அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, கடந்த 19ஆம் தேதி வரையிலும் மகர ராசியிலே வக்ரகதியில் இருந்த சனி பகவான் 20ஆம் தேதி என்று மகர ராசியில் வக்ரகதி நிவர்த்தியாகி கும்பராசிக்கு வந்திருக்கின்றார். கும்பராசிக்கு வந்திருக்கின்ற அந்த சனி பகவான் ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கவிருக்கின்றார்? சனி பகவான் வந்திருக்கின்ற அந்த கும்பராசி ரிஷப ராசிக்கு 10ஆம் இடமாகும். 10ஆம் இடம் என்பது ஜீவனஸ்தானம், உத்தியோகஸ்தானம், தொழில்ஸ்தானம், கௌரவஸ்தானமும் கூட. ஒருவருக்கு தொழிலை வைத்துத்தான், அவர் பார்க்கின்ற உத்தியோகத்தை வைத்துத்தான், அவருடைய ஜீவன அமைப்பை வைத்துத்தான் அவருக்கு மரியாதை, மதிப்பு, கௌரவம் கிடைக்கின்றது. ஆகவே அந்த 10ஆம் இடம் என்பது ஒருவருக்கு ஜீவனம், உத்தியோகம், தொழில் ஆகியவற்றின் சிறப்பினை கொடுப்பதோடு கௌரவத்தையும் கொடுக்கக்கூடிய ஸ்தானமாகும். அப்படிப்பட்ட அந்த சுபஸ்தானத்திற்கு சொந்தக்காரனாக சனி பகவான் வந்து ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கின்றார். ஆகையினாலே ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த கும்பத்திற்கு வந்திருக்கின்ற சனி பகவான் நன்மையான பலன்களை கொடுக்கவிருக்கின்றார். இந்த ரிஷபராசி அன்பர்கள் இயற்கையாகவே அழகினை பாராட்டக்கூடியவர்கள், வாழ்க்கையிலே சிறந்த விஷயங்களை பாராட்டக்கூடியவர்கள், பாதுகாப்பானவர்கள், பொறுமையானவர்கள், அவர்கள் விசுவாசமானவர்கள், மென்மையானவர்களாக கூட, அவர்கள் இயற்கையோடு இயைந்து வாழக்கூடியவர்கள். இயற்கையினுடைய தாளங்களுக்கு ஏற்றபடி தன்னை வளைத்துக் கொண்டு இயற்கையினுடைய நீதிபடி, இயற்கை காட்டக்கூடிய வழியிலே இயற்கையோடு இயைந்து வாழக்கூடிய பண்புள்ளவர்கள் இந்த ரிஷபராசி அன்பர்கள். இவர்கள் தன்னுடைய இலக்கினை அடைவதற்கு எதை வேண்டுமானாலும் செய்யக்கூடியவர்கள், அழகை பாராட்டக்கூடியவர்கள், சிறந்த விஷயங்களை பாராட்டக்கூடியவர்கள், பொறுமையானவர்கள், பாதுகாப்பானவர்கள். ஆனால் தன்னுடைய இலக்கை அடைவதற்காக எதையும் செய்யக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசி அன்பர்களாவார்கள். இந்த ரிஷபராசிக்கு 10ஆம் இடத்திற்கு வந்திருக்கின்ற குரு பகவான், சனி பகவான் அந்த 10ஆம் இடத்திற்கு ஆட்சி பெற்று அமர்வதனாலே அந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு 2025ஆம் ஆண்டு சனி பகவான் இந்த கும்பத்தை விட்டு இடப்பெயர்ச்சி ஆகின்ற கால வரையிலும் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு ஜீவனம் சிறப்பாக இருக்கும், தொழில் சிறப்பாக அமையும். அவருடைய பார்க்கின்ற தொழிலிலே எந்த பின்னடைவு வராது, முன்னேற்றம் தான் காணப்படும். அவர்கள் புது புது முறைகளை, புது புது யுத்திகளை, புது புது தந்திரங்களை பயன்படுத்தி தொழில் முன்னேற்றத்திற்காக செயல்படுவார்கள். அந்த முன்னேற்றம் வெற்றியடையும். வாழ்க்கையிலே சிறப்பான பதவியை அடைவார்கள். இவர்கள் பார்க்கக்கூடிய உத்தியோகத்திலே பதவி உயர்வுகள் இவர்களுக்கு கிடைக்கும். ஜீவனத்திலே வாழ்க்கையிலே சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அமையும். இவர்களுக்கு மேலும் கௌரவம் கூடும். இவர்கள் உத்தியோகத்திலே, ஜீவனத்திலே, தொழிலிலே முன்னேற்றம் சிறப்பும் அடைவதனாலே அதன் மூலமாக இவர்களுடைய மரியாதை சமூகத்திலே இவர்களுக்குள்ள மரியாதை மதிப்பு உயரும். சிறப்பாக ஜீவனம் பார்ப்பார்கள், தொழில் உத்தியோகம் பார்ப்பார்கள். இந்த ஜீவனஸ்தானத்தில் உள்ள ஆட்சி பெற்ற சுப இந்த ரிஷபம் மற்றும் துலாம் ராசிக்காரர்களுக்கு பூரண சுபர் இந்த சனி பகவான் தான். ரிஷபராசிக்கும் துலாம் ராசிக்கும் பூரண சுபர் இந்த சனி பகவான் தான். அப்படிப்பட்ட அந்த சனி பகவான் அந்த ஜீவனஸ்தானத்திலே ஆட்சி பெற்று அமர்வதனாலே இன்னும் அவர் பலம் மிக்கவராகின்றார். இந்த ரிஷபராசிற்கு முழுக்க முழுக்க நன்மையை கொடுக்கக்கூடிய சுப பலன்களை கொடுக்கக்கூடிய பலம் பெற்றவராக ஆகின்றார் இந்த சனி பகவான். அவ்வாறு நன்மையை தரக்கூடிய பலவானாகிய இந்த சனி பகவான் தன்னுடைய மூன்றாம் பார்வையாக ரிஷபராசிக்கு விரயஸ்தானமாகிய மேஷத்தை பார்க்கின்றார். சுபஸ்தானத்திலே வலிமை பெற்று அமரக்கூடிய சனி பகவான் ரிஷபராசிக்கு விரயஸ்தானத்தை பார்ப்பதனாலே அவர் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு விரயங்கள் எல்லாவற்றையும் தடுப்பார். வெளிநாட்டு பயணங்களை கொடுப்பார். ஆனால் அந்த வெளிநாட்டு பயணங்கள் எல்லாம் நன்மை தரக்கூடிய வகையிலே சிறப்பான நல்ல பயணங்களாக அமைத்துக் கொடுப்பார். அயன சயன சுக போகத்தை கொடுப்பார். வீணான அளவுக்கு மிஞ்சிய அயன சயனம், உறங்குதல், அளவுக்கு மிஞ்சிய படுக்கை சுகம் இவற்றையெல்லாம் தடுத்து அளவான அவசியமான உறக்கத்தையும் அயன சயனத்தையும் சுகபோகத்தையும் கொடுப்பார். அளவான முறையான சரியான அயன சயன சுகபோகத்தை கொடுப்பார். வீண் விரயங்களை தடுப்பார். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு வீணான வெளிநாட்டு பயணங்களை தடுப்பார். முறையான அவசியமான அத்தியாவசியமான லாபத்தை முன்னிட்டு செய்யக்கூடிய வெளிநாட்டு பயணங்களை மட்டும் கொடுப்பார் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. மேலும் இந்த ரிஷபராசிக்கு நான்காம் இடமாகிய சிம்மத்தையும் பார்க்கின்றார் சனி பகவான். கும்பத்திலே இருந்து ஏழாம் பார்வையாக ரிஷபராசிக்கு நான்காம் இடமாகிய சிம்மத்தை பார்க்கின்றார். அந்த சிம்மராசிக்கு அதிபதி சூரியன். அந்த சிம்ம ராசி இந்த ரிஷபராசிக்கு நான்காம் இடமாகும். நான்காம் இடம் என்பது சுபஸ்தானம். அந்த நான்காம் இடம் என்ற சுபஸ்தானம் இந்த ரிஷபராசிக்கு இருப்பிடம், வாகனம், தாய், உயர்கல்வி ஆகியவற்றில் ஆரோக்கியமற்றையெல்லாம் கொடுக்கக்கூடிய ஸ்தானமாகும் இந்த நான்காம் இடமாகும். ஆகவே ரிஷபராசிக்கு இருப்பிடம், வாகனம், உயர்கல்வி, தாய், ஆரோக்கியம் ஆகியவற்றால் கொடுக்கக்கூடிய நான்காம் இடத்தை, இந்த சுபஸ்தானத்தை இந்த ரிஷபராசிக்கு சுபத்தை கொடுக்கக்கூடிய சனி பகவான் ஆட்சி பெற்று பலம் பெற்று கும்பராசியிலிருந்து அந்த சுகஸ்தானத்தை நான்காம் இடத்தை பார்ப்பதனாலே இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு கும்பத்தில் சனி சஞ்சரிக்கின்ற காலம் வரையிலும் இருப்பிடத்தில் சிறப்புகள் சேர்ப்பார்கள், புது வீடுகள் வாங்குவார்கள், அல்லது இருக்கிற வீட்டினை வசதியாக திருத்தி அமைப்பார்கள், கட்டுவார்கள், வாகனம் வாங்குவார்கள், புதிய வாகனம் வாங்குவார்கள், புதிய புதிய நவீன வாகனங்கள் வாங்கி சுகமாக மகிழ்ச்சியாக அவற்றை அந்த சுகத்தை அனுபவிப்பார்கள். தாய்க்கு நலத்தை கொடுப்பார்கள். பெற்ற தாய்க்கு இதுவரையிலும் ஏதேனும் சுக கேடுகள் இருந்திருந்தால் அவற்றையெல்லாம் சரிப்படுத்தி சரி செய்து அந்த தாய்க்கு சிறப்பினை கொடுப்பார்கள், சுகத்தை கொடுப்பார்கள், ஆரோக்கியத்தை கொடுப்பார்கள். அந்த ஜாதகருடைய ரிஷபராசி அன்பர்களுக்கே உடல்நல கேடு வராமல் ஆரோக்கியத்தை கொடுப்பார், உடல் நல கேட்டினை தடுப்பார், ஆரோக்கியத்தை கொடுப்பார். மேலும் நல்ல பல சுகமான வாழ்க்கை அமைதியை, நிம்மதியை, சந்தோஷத்தை கொடுப்பார். மேலும் இந்த கும்பத்திலே சஞ்சரிக்கின்ற சனி பகவான் கும்பத்திலிருந்து 10ஆம் இடமாக விருச்சிகத்தை பார்க்கின்றார். அந்த விருச்சிகம் ரிஷபராசிக்கு 7ஆம் இடம் என்பதனாலே கும்பராசியிலே சனி பகவான் சஞ்சரிக்கின்ற காலம் வரையிலும் இந்த ரிஷபராசிக்கு 7ஆம் இடமாகிய விருச்சிகத்தை பார்க்கின்ற காரணத்தினாலே அந்த விருச்சிகத்தில் சொந்தக்காரன் செவ்வாய்.
அந்த விருச்சிகம் ரிஷபராசிக்கு 7ஆம் இடம். 7ஆம் இடத்தை பார்ப்பதனாலே இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவி உறவுகள் சிறப்படையும். தன்னுடைய கணவனோ மனைவியோ, ஆணாக இருந்தால் மனைவி, பெண்ணாக இருந்தால் கணவன் ஆகிய இவர்களது வாழ்க்கை துணையினுடைய அந்யோன்யம் சிறக்கும். மனைவி மூலமாகவோ அல்லது கணவன் மூலமாகவோ பல ஆதாயங்கள் கிடைக்கும். வாழ்க்கை துணையினுடைய உறவினர்கள் மூலமாக பலவிதமான நன்மைகள், உறவுகள், நட்பு பெருகும். அவர்கள் மூலமாக பல ஆதாயங்கள், பல நன்மைகள் அடைவார்கள். கூட்டாளிகள், இவர்கள் வாழ்க்கையிலே புதிதாக சில கூட்டாளிகள் சேருவார்கள். இதுவரையிலும் தீங்களித்த கூட்டாளிகள் இப்பொழுது நன்மை செய்யக்கூடியவர்களாக அமைவார்கள். கணவன் வாழ்க்கை, மனைவியோடு உள்ள உறவு இவையெல்லாம் சிறப்படையும். இந்த கும்பராசியிலே சனி பகவான் சஞ்சரிக்கின்ற காலகட்டத்திலே ரிஷப ராசி அன்பர்களுக்கு கணவன் அல்லது மனைவி மூலமாக ஆதாயம், சிறப்பு, மரியாதை, பெருமை இவையெல்லாம் உயரும். கூட்டாளிகளால் சில நன்மைகள் உண்டாகும். இப்படிப்பட்ட பலாபலன்களை இந்த கும்பராசியிலே சனி பகவான் சஞ்சரிக்கின்ற காலகட்டத்திலே ரிஷப ராசி அன்பர்கள் அனுபவிக்கின்றார்கள். அதாவது ரிஷபராசி அன்பர்களுக்கு ஜீவனத்திலே முன்னேற்றம், உத்தியோகத்திலே பதவி உயர்வு, தொழிலிலே வியாபாரத்திலே முன்னேற்றம், அதிலே பலவிதமான பெருமைகள் சிறப்புகள் சேரும். தேவையற்ற வெளிநாட்டு பயணம் தடுக்கப்படும். அவசியமான வெளிநாட்டு பயணம் மேற்கொள்வார்கள். பொருள் விரயங்கள் தடுக்கப்படும். தேவையற்ற அளவுக்கு மிஞ்சிய உறக்கம் கெடும். அளவான உறக்கத்தோடு அளவான சுகபோகத்தோடு வாழ்வார்கள். தாயின் நலம் சிறக்கும். இருப்பிடத்திலே முன்னேற்றம் காண்பார்கள். வாகனம் வசதிகள் பெருகும். இவர்களுடைய ஆரோக்கியம் பெருகும். உயர்கல்வி படிக்க வேண்டிய மாணவர்கள் உயர்கல்வியை சிறப்பாக தொடருவார்கள். கணவன் மூலமாக அல்லது மனைவி மூலமாக சிறப்புகள் சேரும். கணவன் மனைவி உறவு நெருக்கப்படும், இறுக்கமாகும். கணவன் அல்லது மனைவி மூலமாக பல ஆதாயங்கள் சிறப்புகளை அடைவார்கள். கூட்டாளிகள் மூலமாக பல பெருமைகளை சிறப்புகளை பெறுவார்கள், நன்மைகளை பெறுவார்கள் இந்த ரிஷப ராசி அன்பர்கள். ஆகவே கும்பராசியிலே சனி பகவான் சஞ்சரிக்கின்ற காலகட்டத்திலே ரிஷப ராசி அன்பர்களுக்கு முழுக்க முழுக்க 100% நல்ல பலன்களே, சுப பலன்களே, நன்மைகளே பெறவிருக்கின்றார்கள் இந்த ரிஷப ராசி அன்பர்கள். அறிவீர்களாக. ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.